மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனின் அருள் எங்கும் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கான முயற்சியை மட்டும் நாம் செய்தால் போதும். அந்த வகையில் இதோ இந்த ஆலயம் நிகழ்ச்சி உங்களுக்காக. திருப்பதியில் வெங்கடாஜலபதி தனியாக உள்ளார். அதே சீனிவாச பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியுடன் மூலவராக இருக்கும் கோயில் பாபநாசம் அருகே உள்ளது. இந்த புண்ணிய திருத்தலத்தையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காணப்போகிறோம்.
பாப விமோசன சேத்திரம், ஹயக்ரீவ சேத்திரம் என்று பெருமையுடன் புகழப்படும் சீனிவாச திருக்கோவில் சோழவள நாட்டில் கும்பகோணத்தில் இருந்து கண்ணன் கபிஸ்தலத்தின் எதிர்க்கரையில் குடமுருட்டி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த திவ்ய தேசம் கிருஷ்ண ஆரண்யமாகவே கொள்ளப்படுகிறது. கடலூர் திருவந்திபுரத்திற்கு அடுத்ததாக இந்த திவ்ய தேசத்தில்தான் ஹயக்ரீவர் உற்சவமூர்த்தி லட்சுமியுடன் எழுந்தருளி உள்ளார். எனவே இத்தலத்தில் சிறப்புகளில் முதன்மையானதாகும். சீதேவி பூதேவியுடன் மூலவராக ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளியிருக்கும் இத்தலத்தில் பத்மாவதி என்ற பங்கஜவல்லி தாயார் தனிச்சன்னதியில் காட்சி தருகிறார்.
பராசர தீர்த்தம், புண்டரீக மகரிஷி தீர்த்தம், விஸ்வக்சேன தீர்த்தம் என மூன்று புண்ணிய தீர்த்தங்கள் இத்திருத்தலத்தில் அமைந்துள்ளது. பாப விமோசன விமானம் உடையது இந்த திருக்கோவில். நான்கு புறமும் திருக்கண்ணபுரம் போன்று மதில்களால் சூழப்பட்ட இந்த விமானத்தை பார்த்தாலே பாவங்கள் போய்விடும் என்கிறார்கள். திருப்பதியில் வெங்கடாச்சலபதி தாயார் இல்லாமல் இருக்கிறார். இந்த திருக்கோவிலிலோ சீதேவி பூதேவியுடன் போக சீனிவாசராக அறிந்தும் அறியாமலும் செய்த செய்யும் பாவங்களை போக்கி வைகுண்ட பதவி அருளும் நிலையில் காட்சியளிக்கிறார். குபேரனுடைய ஸ்தானத்தில் மூலவர் கையில் தாமரை பூவுடன் குபேரனுக்கு அதிபதியாக மக்களுக்கு உதவி செய்ய வேண்டி இந்த திருத்தலத்தில் சீனிவாச பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார்.
இத்திருத்தலத்து தாயாராக பத்மாவதி என்கிற பங்கஜவல்லி தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். இந்த பங்கஜவல்லி தாயாருக்கு அரிசி மாவினால் புட்டு செய்து வணங்கினால் புத்திர பாக்கியம் ஏற்படும், திருமணத்தடை நீங்கும் என்று இக்கோவில் அன்பர்கள் தெரிவிக்கிறார்கள்.
முதற்கோபுரம் பிரம்மாண்டமாயிருக்க இரண்டாவது கோபுர வாயிலில் மாதவ பிராமணர் என்ற அந்தணருக்கு பிரம்மகத்தி தோஷத்தை போக்கியும் சோழராஜாவான பிரதாப வீரனுக்கு ஏற்பட்ட பஞ்சபாதக பாவத்தையும் போக்கி நற்கதி நல்கிய பெருமாள் அவதாரங்கள் காணக் கிடைக்கின்றன.
ஐந்து முனிவர்களுக்கு ஐந்து இரவுகளில் வாசுதேவன் அருளிய பஞ்சாராத்திர ஆகம விதிப்படி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நாட்டிய மண்டபம், இசை மண்டபம், முப்பத்து இரண்டு தூண்களைக் கொண்ட வாகன மண்டபம், துவஜாரோகண மண்டபம், நிற்கிருதி மூலையில் பங்கஜவல்லி தாயாரின் கருவறை என்ற வரிசையில் பிற மண்டபங்களும் அமைந்துள்ளன. பூமியில் விளையும் தாவரங்களுக்கு அதிபதியான நீளாதேவி ஆண்டாளுக்கு தனிக்கோவில் வாயு மூலையில் அமைக்கப்பட்டுள்ளது. உள்பிரகாரத்தில் பனிரெண்டு ஆழ்வார்கள் சன்னதி உள்ளது. ராமானுஜர், வேதாந்த தேசிகர், மணவாள மாமுனிகள் சன்னதிகளும் உள்ளன. திருவாய்மொழியில் நம்மாழ்வார் மூலவராகிய மூர்த்தியை முதல் மூவர்க்கும் முதல்வன் தன்னை சாபமுள்ளவன் நீக்குவார் தடங்கடல் கிடந்தாள் தன்னை தேவதேவனை தென்னிலங்கை எரியழச் செற்ற வல்லியை பாபநாசனை பங்கயத்தங்கண்ணனை பரவுமினோ என்று இத்தலத்து இறைவனை பாடி கல்விக்கு அதிபதியான ஹயக்ரீவரை வணங்கினால் ஞானம் சத்திரபலம் பெருகுமென்றும், இத்தலத்து தாயாரை வணங்கினால் நினைத்தது நடக்குமென்றும், பெருமாளை வணங்கினால் பாவம் நீங்குமென்றும் நம்பிக்கையோடு பக்தர்கள் கூறுகிறார்கள்.
ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். நாளும் ஒரு திருப்புகழை கேட்பது நலமாக இருக்கிறது இல்லையா? நன்மைகள் எல்லாம் தரும் திருப்புகழிலிருந்து இதோ ஒரு மந்திர பாடல் உங்களுக்காக.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இறைவனுக்கு அருணகிரிநாத சுவாமிகள் துதியாக எழுதி அருளிய பாடல்கள் பல வகைப்படும். கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருவகுப்புகள் என்று அது திருப்புகழ் இவ்வளவு சொல்கின்றோம் அல்லவா? அவைகளிலிருந்து இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடல் கந்தர் அலங்காரம் எனும் பகுதியில் வரக்கூடியது. நம் வாழ்வு அலங்கோலமாக இல்லாமல் இருப்பதற்காக அந்த கந்தனுக்கு அலங்காரமாக இவர் அருளியது அருணகிரிநாத சுவாமிகளுடைய இப்பாடல்கள். அது மட்டுமல்ல, ஒரு பூமாலை எடுத்து சுவாமிக்கு நாம் சார்த்தினால் மறுநாள் அது நிர்மால்யம் என்கின்ற பெயரில் எடுத்து வைக்கப்பட்டு விடும். ஆனால் நேற்று பாடப்பட்ட பாடல்கள் அல்ல, நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் அல்ல, ஐநூறு ஆண்டுகள் அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நமது முன்னோர்கள் அழகாக இந்த வார்த்தைகளை எடுத்து தொடுத்து இறைவனுக்கு விடுத்தார்கள் அல்லவா, சாற்றினார்கள் அல்லவா? அந்த பாமாலைகள் இன்று வரை வாடாமல் இறைவனை அலங்கரித்து கொண்டு நம் வாழ்வையும் நல்ல முறையாக நடப்பதற்கு நடத்துவதற்கு வழிகாண்பித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு அற்புதமான பாடல். அருணகிரிநாத சுவாமிகள் போய்கொண்டிருக்கின்றார். எங்கு பார்த்தாலும் ஒரே இருட்டு, மழை வருமா வராதா அப்படிப்பட்ட நேரம். என்ன செய்வது? அந்த நேரத்தில் அழகாக ஒரு மயில் வழிகாண்பித்துக் கொண்டு போகின்றது. வேலாயுதம் காவலுக்கு வருகின்றது. வேலும் மயிலும் துணை என்று இதன் காரணமாகத்தான் முன்னோர்களான நமது பழந்தமிழர்கள் வேலும் மயிலும் துணை என்பார்கள். அப்படி முன்னால் மயில் வழிகாண்பித்துக் கொண்டு போகின்றது. அழகாக இந்த வேல் என்பது துணையாக வருகின்றது. அருணகிரிநாத சுவாமிகள் பாடுகின்றார். விழிக்கு துணை இரு மென்மலர் பாதங்கள் மெய் குன்றாம் மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மயூரமுமே. என்ன அழகான வார்த்தைகள். விழிக்கு துணை இரு மென்மலர் பாதங்கள். நம்ம கண்கள் நல்ல விதமாக இருக்க வேண்டுமென்றால் இதற்கு துணை அவனுடைய இரண்டு திருவடிகள் தான். ஒரு சந்தேகம் வரலாம், அப்ப எப்ப பார்த்தாலும் அந்த இரண்டு திருவடிகளையே பார்த்து கொண்டிருக்க முடியுமா என்று ஒரு எண்ணம் வருகின்றதல்லவா? வேறு ஒன்றுமல்ல, பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கம் அற நிறைகின்ற பரிபூரணானந்தமேன்னு தாயுமான சுவாமிகள் சொன்னதைப் போல நாம் காணக்கூடிய எல்லாவற்றிலும் நல்லவைகளை நாம் எடுத்துக்கொண்டு விட்டால் பிரச்சனை வருமா? அவ்வளவுதானே. அடுத்தது இறைவன்கிட்ட போய், இறைவா உன்னுடைய திருவடிகளை எனக்கு கொடு, இந்த எடுத்து புடி அப்படின்னு கொடுத்தா வாங்கின பயில் பயில் போட்டா நாம் கொண்டு வர முடியும்? இறைவனுடைய இரண்டு திருவடிகளை கொடு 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 என்று எல்லாரும் கேட்டிருக்கிறார்கள். வள்ளுவரும் அவருடைய அந்த திருக்குறளில் சொல்லும் பொழுது அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவி பெருங்கடல், அந்த திருக்குறளிலும் இறைவன் அடி சேராதார். இரு இவ்வளவு சொல்லிக் கொண்டு வருகின்றாரே, அந்த இரண்டு திருவடிகள் என்ன? வேற எதுவும் அல்ல. ஒன்று நூலறிவு, இன்னொன்று வாலறிவு. எளிமையாக நமக்கு புரிய வேண்டுமென்றால் ஒன்று நாம் படித்து அறிந்து கொள்வது, இன்னொன்று அதை அனுபவத்தில் கொண்டு வந்து நாம் அனுபவிப்பது. தெரிகின்றதா? அதனால தான் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் என்றார். அதுபோல அப்பா, நான் நல்லவைகளை அறிய வேண்டும், நல்லவைகளை அறிந்து மட்டும் பலனில்லை, அவற்றை அனுபவத்திலும் கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றிலும் அப்படி நல்லவைகளை மட்டுமே என் கண்கள் காண வேண்டும். முருகா எனக்கு அனுகிரகம் செய். எல்லாத்தையும் கெட்டதாக பார்த்து கொண்டிருந்தால் வாழ்க்கை எனும் வண்டி ஓடாது. அடுத்தது ஒரு சந்தேகம் வரலாம், முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லி இருக்கிறாரே, முருகா என்பது ஒருமை, ஆனால் நாமங்கள் என்பது பன்மையாயிற்று என்று சந்தேகப்பட வேண்டாம். முருகா என்பதில் மு முகுந்தனை குறிக்கும் மகாவிஷ்ணுவை முதல் எழுத்து, இரண்டாவது எழுத்து ரு ருத்ரன் இந்த சிவபெருமானை குறிக்கும், க கமல சம்பவன் அதாவது பிரம்மாவை குறிக்கும். முருக என்பது விஷ்ணு, சிவபெருமான், பிரம்மதேவர் இந்த மூவரையும் குறிக்கக்கூடியது. அதனால தான் முருகா எனும் நாமம் என்று சொல்லாமல் முருகா எனும் நாமங்கள் என்றார் அருணகிரிநாத சுவாமிகள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும். முருகப்பெருமானே, நான் எவ்வளவு பிறவிகள் எடுத்து என்ன என்ன தவறுகள் செய்தேனோ, தீவினைகள் செய்தோனோ அவ்வளவையும் தீர்த்து எனக்கு அருள் செய்யப்பா.
அப்புறம் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அந்த வேல் என்றால் தெளிந்த நல்லறிவு என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். முருகப்பெருமானே, உன்னுடைய அந்த வேலும் மயிலும் எனக்கு வந்து துணையாக இருந்து என்னை நல்வழி நடத்தட்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். அதே போல முகுந்தன், ருத்ரன், கமலசம்பவன் எனும் முப்பெயரையும் இணைத்து முருக எனும் அழகான திருநாமத்தை கொண்ட அந்த முருகப்பெருமான் நமக்கும் எல்லா விதமான தீவினைகளையும் நீக்கி நல்வழியையே காட்ட வேண்டும் என்று வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய அனுபவத்தையும் ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.